நம்ம பண்ண போகிறோம், எத்தனாம் தேதி கூட்டம் போட போகிறோம், எத்தனாம் தேதி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து லெட்ரு மூலமாக நம்ம அதை வெளிப்படுத்திடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பசும்பொன் பண்பாட்டுக் கழகம் இப்போ அம்மா ஒரு கோரிக்கை வச்சாங்க, இந்த மாதிரி வாங்க, இந்த மாதிரியான ஒரு சில த- ஏழை மக்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது அதை நம்ம ஒரு மையப்படுத்தி கொண்டு நம்ம அதை செய்யலாம்.
வாங்க வாங்க, எல்லாம் உள்ள வாங்க, உட்காருங்க.
முத முதல்ல நம்ம ஒரு அமைப்பின் விதமாக ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் வருது அதை வந்து நிர்வாகிகள் மூலமாக எங்களுக்கு அப்பப்போ தொடர்பு கொண்டு எங்களுக்கு அதை தெரிவித்தா மட்டும்தான் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை போக முடியும்.
இங்க ஒரு சேர்.
மற்ற அமைப்பை மாதிரி நாங்கள் இப்போ அண்ணன் சொன்னாங்க, ஒவ்வொருத்தரும் கேட்பாங்க, சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் எனக்கு பொருளாதாரம் இல்லாட்டாலும் என்னோட வலிமை கம்மியாக இருந்தாலும் என் வலிமைக்கு தாண்டி நான் ஒரு வலிமையை பண்ணிட்டு தான் இருக்கேன். படிப்புக்கு நன்கொடை கொடுத்துட்டு தான் இருக்கோம், காலேஜ் சீட்டு வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம், ஏழை மக்களுக்கு உண்டான த- பொருளாதாரத்தை நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். போன மாதம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண அடுத்த மாதமே கல்வி தொகுதிக்கு பத்தாயிரம் ரூபாய் எல்லாருமே போட்டாங்க. நான் மட்டும் கிடையாது, என் கூட போட்டவங்களும் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. எல்லாரும் போட்டு தான் ஒரு இருபதாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுத்தோம். கொடுத்து அவங்களுக்கு கல்வி தொகுதிக்கு என்னவோ அதை பண்ணி கொடுத்துருக்கோம். அட்வொகேட் யார் படிக்கணும்னு நினைக்கிறாங்க, போலீஸ்க்கு யார் படி நம்பிக்கையாக இருந்தால் மட்டும், அதாவது ஒரு சிலவங்க நமக்கு படித்தா போதும், நமக்கு செலவு பண்ண ஆள் கிடைக்குன்னு வரவங்களுக்கு கிடையாது. இந்த அமைப்புக்கு செயல்படணும். இது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அமைப்புங்கிறது. நம்ம அமைப்புலேருந்து எந்த மதம் எந்த ஜாதி கால் பண்ணாலும் இந்த அமைப்புக்கு செயல்படக்கூடிய அட்வொகேட் மற்றவங்களோட ஃபீஸ் நம்மளோட இதுக்கு இதுவாக பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம யாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும், இந்த அமைப்பு எவ்வளோ செயல்படுதுங்கிறது தெரியும். சின்ன சின்ன பணிகள் செய்ததை விட நம்ம எவ்வளோ சிறப்பாக பண்ணுறோங்கிறது தான் மக்களுடைய கண் பார்வைக்கு போகணும். அந்த கண் பார்வைக்கு போனால் மட்டும்தான் இந்த அமைப்பு வந்து நல்லா செயல்படுதுங்கிறதுக்கு இன்னும் பத்து பேர் நம்மளை தேடி வருவாங்க. அந்த தேடி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அமைப்பு எவ்வளோ வலுவாகுதுங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம நிரூபிக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாவட்ட ரீதியாக எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, இப்போ இவங்க ஒரு மாவட்டம் சொன்னாங்க, ஸோ இது ஒரு ப- பிர- பிரச்சனை கொண்டு வந்திருக்காங்க, இது நம்ம தீர்த்து வைக்க முடியாதா இருந்தாலும் நம்மளோட சப்போர்ட் பண்ண போகிறோம். அம்மா சொன்ன மாதிரி அங்கே என்ன ஏதுன்றதை எடுத்து உடைங்க, நம்மளோட இதை ஸ்ட்ராங் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம அங்கே ஸ்டெடியாக உட்காரலாம் அப்படின்னாங்க. ஸோ அது ஒரு இது நம்ம பண்ண போகிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அது உங்களுக்கு சொந்தக்காரங்களுக்காக இருக்கலாம், இல்லை உங்களை சார்ந்தவங்களா இருக்கலாம், இல்லை உங்கள் ஏரியாவாக இருக்கலாம். இப்போ என் ஊர் இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி மற்ற கம்யூனிட்டி வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, நம்மளால எதுவும் உள்ளே போக முடியல, உங்களால் எதாவது பண்ண முடியுமா அப்படின்றது நீங்கள் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருப்பீங்க. ஸோ உங்களால் அதை வந்து தலையிட முடியாது. அதை எங்ககிட்ட கொண்டு வந்தால் நாங்கள் நிர்வாகிகள் மூலமாக அங்கே போய் உடைப்போம். அது என்னால் முடியும். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், எந்த ஊராக இருக்கட்டும் எந்த மாவட்டமாக இருக்கட்டும், எங்களால் அதை என்ன வேணுமோ பண்ணி கொடுக்க முடியும். அது யார் என்ன ஏதுங்கிறது அப்புறமா பார்த்துக்கலாம். எந்த மாவட்டமாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொடுங்க, நம்ம நேராக அங்கே போவோம். நீங்கள் வர முடியல, இல்லை நான் வந்தாக்க அங்கே இதுவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட உங்களோட சார்ந்தவங்க அங்கே இருப்பாங்க, அவங்க மூலமாக எங்களுக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நிர்வாகிகளை போட்டு அந்த நிர்வாகிகள் என்னென்ன பண்ணுறாங்க, மெயினாக வந்து நிர்வாகிகள் எவ்வளோ பணி செய்கிறாங்களோ அவ்வளோக்குள்ள தான் அந்தந்த மாவட்டம் நம்ம பண்பாட்டு கழகம் நிறைவேறும்.
அதை நம்ம விரைவில் நம்ம விரைவுபடுத்தணும்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எல்லா கோரிக்கையும் நான் ஏற்றுக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் சொன்ன கோரிக்கை எல்லாத்தையுமே நான் ஏற்றுக்கிறேன். அது ஒவ்வொன்றும் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக நம்ம பண்ணுவோம். இப்போ நம்ம ஒன்று சேர்ந்து பண்ணதை விட ஒரு கை நம்ம அடைச்சோன்னா அடைய எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம எதுவுமே செயல்படுத்த முடியும். அதனால் நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கீங்க, எல்லாருமே புதுசாக வந்திருக்காங்க. நம்ம கோவிந்தண்ணா வந்திருக்காங்க, நீங்கள் வந்திருக்கீங்க, அம்மா வந்திருக்காங்க. இவங்க எல்லாமே ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. இன்னும் நான் இன்னும் நிறைய பேர் கூப்பிடலை.
அண்ணன் பேர் ராஜேந்திரன்.
அண்ணன் தெரியுமே, அதாவது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், எவ்வளவு செயல்படுத்தினங்கிறது இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கு மேலே எனக்கு ஒரு துணையாக இருக்காங்க. நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா, உனக்கு நான் என்ன சப்போர்ட் வேணாலும் த பண்ணுவேன்னு சொல்லுக்கு ஒரு தாய்க்கு பின் தந்தையாக இருந்து தான் ஒரு செயல்பாட்டுக்கு ஒரு துணை கொடுப்பாங்க. அப்படி எனக்கு கிடைச்ச ஒரே அண்ணன் தான் என் அன்பு அண்ணன், என்னுடைய வெங்கடேஷ் அண்ணன். அதுக்கு அடுத்தது எனக்கு தாய்க்கு பின்னும் தாயாக இருந்து நான் உனக்கு எந்த நேரத்துலையும் எந்த சூழ்நிலையும் நான் வந்து உனக்கு துணையாக இருப்பேன்ப்பா, உனக்கு எந்த எல்லைக்கு வேணுமோ சொல்லு, நான் வரேன்னு சொன்ன அடுத்த தாய் தான் எனக்கு அம்மா சிங்கத்தமிழ்ச்செல்வி அம்மா. அதுக்கு அடுத்தது என்னோட நண்பர் வகையில் எனக்கு இருபத்தஞ்சி வருஷமாக என் கூட பின்தொடர்ந்து நாங்கள் இல்லாத சூழ்நிலையில் கூட அண்ணன் வந்து ஆட்டோ மட்டும்தான் ஓட்டுறாங்க, வேறு தொழில் கிடையாது. அப்போ கூட.